Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். Mahaperiyava Arulurai இந்த நிகழ்ச்சியில் மகா பெரியவர் நமக்கு நிறைய அருளுரைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். சிறிய ஸ்லோகங்களின் மூலம், சின்ன மந்திரங்களின் மூலம், எளிய பரிகாரங்களின் மூலம், அருமையான வழிபாடு முறைகளின் மூலம் நமக்கு பல அருளுரைகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். இன்று நமக்கு மகா பெரியவர் வழங்க இருக்கும் ஒரு பிரமாதமான விஷயம், ஒரு எளிய பரிகாரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஆயுள் விருத்திக்காக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு மகா பெரியவர் சொல்கிறார். அது என்ன பரிகாரம், அதை என்றைக்கு செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன பொருட்களை வைத்து செய்ய வேண்டும், அதெல்லாம் தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். மகா பெரியவர் ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு சொல்கிறார். நம்முடைய ஆயுள் விருத்திக்காக செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறந்த நாள் என்று செய்ய வேண்டிய பரிகாரம். பிறந்த நாள் நமக்கெல்லாம் தெரியும், டேட் ஆஃப் பர்த். அன்றைக்கி செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அன்றைக்கும் செய்யலாம். நம்முடைய பர்த் ஸ்டார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அன்று செய்தால் சிறப்புங்கிறார் மகா பெரியவர். ஸோ பர்த் ஸ்டார் தெரியாதவங்க பர்த் டேட்டில் பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போ என்றைக்கு செய்யணும்னு தெரிஞ்சு போச்சு, எப்படி செய்ய வேண்டும், இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, 18 வெத்தலை வேணும், 9 பாக்கு, 9 பழம், அப்புறம் நவகிரகத்துக்கு உண்டான 9 தானியங்கள். அது என்னென்னு தெரியாதுன்னு நீங்கள் சொல்கிறது தெரியுது எனக்கு. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், இப்போ ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். அந்த 9 தானியங்களையும் தனித்தனி பேக்கெட்டாக நாட்டு மருந்து கடையில் விற்கிறாங்க, மொத்தமாக மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. அது வாங்காதீங்க, தனித்தனியாக உள்ளது வாங்கிக்கோங்க. அது என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது அந்த 9 கிரகத்துக்குரிய 9 தானியங்கள் அதை நான் வரிசைப்படுத்தி சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. சூரியன் கோதுமை, சந்திரன் நெல், செவ்வாய் துவரை, புதன் பச்சை பயறு, குரு கொண்டைக்கடலை, சுக்கிரன் மொச்சை, சனி பகவான் கருப்பு எள், ராகு பகவான் கருப்பு உளுந்து, கேது கொள்ளு. ஸோ இப்போ இந்த ஃபுல் ஆர்டர் பார்த்தீங்க, 9 கிரகத்துக்கும் 9 தானியங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு செல்லுங்கள், அங்கே நவகிரகங்கள் இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இந்த ஆர்டரில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நடுவில் சூரியன் இருப்பார், சுற்றி கிரகங்கள் இருக்கும். இப்போது அந்த 18 வெத்தலையையும் 9 பாக்கு 9 பழத்தையும் அழகாக ஒரு ஒரு நவகிரகத்துக்கும் 2 வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு பழம் அப்படின்னு மாதிரி எல்லா நவகிரகத்தோட பாதத்துலேயும் வச்சுருங்க. அதன் பிறகு அந்தந்த கிரகத்துக்குரிய தானியம், அந்தந்த கிரகத்துக்குரிய தானியத்தை அந்தந்த கிரகத்தின் காலடியில் வையுங்கள். வைத்துவிட்டு கையெடுத்து வணங்கி உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து, மகான்கள் அத்துணை பேரையும் மனதில் நினைத்து ஒரு ஒரு கிரகத்திற்கு ஒரு சுற்று, அந்த வகையில் 9 சுற்று சுற்றி வர வேண்டும். சுற்றி வந்துட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பி வந்துடலாம். இதுதான் பரிகாரம், எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும்னு மகா பெரியவா சொல்கிறார். ஸோ மகா பெரியவரின் அருளுரையை ஏற்று நம்ம எல்லோரும் பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் உள்ள நாளில், கரெக்டாக இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிறது என்னுடைய பர்த்டே அன்றைக்கி. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ நான் இன்றைக்கி செய்ய போகிறேன்னு கேட்டால் இன்றைக்கும் செய்வேன், பர்த் ஸ்டார் அன்றைக்கும் செய்வேன், 2 நாளும் செய்வேன் நான், இல்லைங்களா? அதனால் இப்போ நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த பர்த்டே அன்றைக்கி, அந்த பர்த் ஸ்டார் அன்றைக்கி ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் இதை கடைப்பிடியுங்கள். வருடா வருடம் செய்யுங்கள். நம்முடைய ஆயுள் விருத்தியாகவும் மகா பெரியவா சொல்கிறா. ஸோ மகா பெரியவரின் அருளை ஏற்று நவகிரகங்களை பணிந்து வாழ்வில் உயர்வோம் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.